என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா அவசர செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு ஒருவர் செய்த செய்வினையினுடைய இறுதி முடிவாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு உயிர் உன்னுடைய இல்லத்திலிருந்து பிரியப் போகின்றது. கேட்பதற்கு மனதிற்கு சங்கடமாக இருந்தாலும் என்ன நடக்கப் போகின்றதோ அந்த உண்மையை உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று இதனை நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த செய்வினையின் முடிவு இத்தோடு எப்படி முடியப் போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள். இத்தனை நாளும் மனப்பதற்றத்தோடும் மனத்தெளிவில்லாமலும் வேதனையோடும் நின்று கொண்டிருந்தாயல்லவா? உன்னை சூழ்ந்து வந்த விஷயங்கள் எல்லாம் யாரால் நடத்தப்படுகிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீ மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னை சுற்றி வந்து மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் எப்படி இதிலிருந்து வெளிவர முடியும், இதற்கான தீர்வு எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை மனம் குழம்பி நின்று கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய அத்தனை குழப்பத்திற்குமான தீர்வு இப்பொழுது என் கைகளில் இருக்கின்றது. உன்னுடைய அத்தனை பிரச்சனைக்குமான முடிவினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வராகி உனக்காக அந்த இடத்தில் நிற்பாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வது உண்மை என்றால், அதனை நீ உணரத் தொடங்கி இருப்பதும் உண்மை என்றால், நிச்சயமாக இன்று நீ இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்திற்கு தீர்வினை கண்டு விடுவாய். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக எப்பொழுதுமே துணையாக நிற்கின்ற உன் அம்மா இப்பொழுது இதற்கு ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? செய்வினைகள் என்பது வாழ்க்கையில் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அது முடியும் வரை மீண்டும் மீண்டும் அவர்களை பாடாய்படுத்தி எடுத்துக்கொண்டுதான் இருக்கும். ஒரு முறை முற்றுப்புள்ளியை வைத்து விட்டோமானால் மீண்டும் அது உன்னை தேடி வருவதற்கு நிச்சயமாக நேரம் எடுத்துக்கொள்ளும். சில நேரங்களில் அது உன்னை தேடி வராமலேயே போய்விடும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் தெரியுமா? செய்வினையினுடைய வீரியத்தை பொறுத்தது. ஒரு செய்வினை அதிக வீரியத்தோடு வந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுது அதை நாம் திரும்ப அனுப்புகிறோம் என்றால் அது அத்தோடு ஒளிந்து விடாது. மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரத்தான் முயற்சி செய்யும். அதே நேரத்தில் சாதாரணமாக அனுப்பி இருக்கப்பட்டிருப்பதானால் அது நடக்கவில்லை என்றாலும் நடந்தாலும் எதுவானாலும் அது அப்படியே அழிந்துவிடும். அதற்கு வாழ்நாள் அதன் பிறகு இருக்காது.
ஒரு வினை முடிந்தாலும் முடியாவிட்டாலும் ஒரு முறை அனுப்பியதோடு அதன் வேலை முடிந்தது. அது முடிக்கிறதோ இல்லையோ அத்தோடு அது திரும்பிச் செல்ல வேண்டியதுதான். ஆனால் வீரியம் அதிகமாக இருக்கும் பொழுது, சிலரது சூழ்ச்சிகள் உச்சத்தை தொட்டிருந்து அது உன்னை தேடி வந்திருக்கும் பொழுது அவ்வளவு எளிதில் அது உன்னை விட்டு திரும்பச் செல்லாது. அப்படியானால் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த செய்வினையினுடைய இறுதி முடிவாக ஒரு உயிர் பிரிந்தாக வேண்டும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. செய்வினையினுடைய நோக்கம் ஒரு உயிரை பறிப்பது. ஆனால் அது எந்த உயிரை பறிக்க வேண்டும் என்பது எல்லாம் அங்கு தெளிவில்லை. ஏதாவது ஒரு உயிர் உன் இல்லத்தில் இருந்து சென்று விட்டது என்றால் அத்தோடு இந்த செய்வினையும் உன் இல்லத்தில் விட்டு வெளியே சென்றுவிடும். அதோடு அது அழிந்தும் விடும். அப்படியானால் எதை தேடி அது வருகின்றது, எந்த உயிரை அது எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது நாம் கவலைப்பட வேண்டாம். ஏதேனும் ஒரு உயிர் அதற்கு பலியாக வேண்டும். அது என்ன உயிர் என்று தேர்ந்தெடுத்த வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இந்த வராகி ஏனென்றால் அம்மா நீ இப்படியெல்லாம் ஒரு உயிரை எடுக்க அனுமதிக்கலாமா என்று என் குழந்தை நீ கேட்கலாம். என் பிள்ளையே, அம்மா எதையுமே தெரியாமலும் விளக்கம் புரியாமலும் அந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால், ஏதோ ஒன்று பெரிய அளவில் நடப்பதற்கு பதிலாக ஒரு சிறிய அளவில் அந்த விஷயத்தை முடித்து விடுவது நல்லதல்லவா? வீட்டில் இருக்கின்ற எத்தனையோ உயிர்கள் அதற்கு பலியாகாமல் ஒரு உயிரை நானாக தேர்ந்தெடுத்து அதற்கு கொடுத்து விட்டேனானால் அத்தோடு அது வேலையும் முடிந்துவிடும். மீண்டும் ஒரு காலமும் அது உன்னை தேடி வராது. நீ நினைக்கலாம், தெய்வம் என்று நீ எதற்கு இருக்கின்றாய், உன்னை தாண்டியும் ஒரு செய்வினை இங்கு வருகிறதா என்று. என் குழந்தையே, எவ்வளவுதான் உனக்கு தெய்வங்கள் துணை இருந்தாலும் இது போன்ற வீரியமிக்க செய்வினைகள் அந்த இடத்தை மீண்டும் மீண்டும் தேடி வரும் பொழுது, ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தெய்வம் இல்லாத இடத்தில் நீ சிக்கிக் கொண்டாயானால் அந்த நேரம் அது தன் கடமையை செய்து உன்னை அழித்தே விடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் ஏதாவது ஒரு வழியை காண்பித்து அதனை அழித்து விடுவதுதான் என்னுடைய வேலை. இப்பொழுது அதை செய்துவிடத்தான் இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உயிர் இன்றோ நாளையோ சென்று விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு உயிர் அந்த அளவிற்கு அது மிகுந்த வேதனைப்பட்டு துன்பப்பட்டு எப்பொழுது தன் உடலிலிருந்து உயிர் செல்லும் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு உயிரை நான் அதற்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். அது யாருடைய உயிராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு நாய், ஒரு கோழி என்று உன் இல்லத்தில் வளர்கின்ற ஏதேனும் ஒரு பிராணியினுடைய உயிராக இருக்கலாம். என் குழந்தையே, ஒரு உயிர் பிரிய போகின்ற தருணத்தில் நாம் இந்த செய்வினையை அதை நோக்கி அனுப்பிவிட்டோமானால் அதுவும் திருப்தி அடைந்து விடும். அதனால்தான் இது போன்று செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்று சொல்வது போலத்தான் என்னவோ நடக்க வேண்டியது சாதாரணமாக இத்தோடு முடிய வேண்டிய நேரத்தில் இந்த வராகி உனக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். எப்பொழுதோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிந்துவிட வேண்டியது. ஆனால் இன்னமும் உன் வாழ்க்கையில் இது இழுத்து கொண்டே செல்வதை என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் இதனால் வந்து கொண்டிருக்குமே தவிர ஒரு நாளும் உனக்கு பிரச்சனைகள் முடிவு பெறப்போவது கிடையாது. இந்த சூழ்நிலைகளில் நீ என்னவென்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள விரும்புவது உண்மை என்றால் நான் சொன்ன விஷயம் உனக்கு பயத்தை உருவாக்கி இருக்காது, உனக்கு தைரியத்தை தான் உருவாக்கி இருக்கும். எப்பேற்பட்ட துன்பங்களும் வேதனைகளும் நம்மை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் அதிலிருந்து நாம் மீள நினைக்கும் பொழுது செய்வினைகள் இருக்கிறது என்பதனை நம்புகிறாய். அதன் முடிவை நான் தரும் பொழுது அதை நீ நம்ப மாட்டாயா? அல்லது அதன் முடிவை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? இப்படி நடக்கக்கூடாது என்று எல்லோருக்கும் எண்ணம்தான். ஆனால் இப்படி ஒரு முடிவை தரவில்லை என்றால் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். எல்லா நேரமும் எல்லா இடத்திலும் நீ தெய்வத்தின் துணையோடு இருக்கிறாய் என்பதனை உன்னால் உறுதி செய்துவிட முடியுமா? நீ எப்பொழுதும் தெய்வத்தின் நினைப்பில்தான் இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப் பார். தீய விஷயங்கள் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை உன்னை நெருங்க விடாமல் தடுக்கும். உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறை ஆற்றல்களை அதிகமாக உருவாக்கும். ஏதாவது ஒரு இடத்தில் சிக்கிக்கொண்டால் அது நாளை பிரச்சனைகள் அல்லவா? அதனால்தான் இத்தோடு ஒரு முடிவை கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை நான் தீர்த்து கொடுக்கின்றேன்.
எதற்கெடுத்தாலும் கலங்குகின்ற என் பிள்ளை, கலக்கத்தை முதலில் நிறுத்து. வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் முதலில் தீர்த்துவிடு. இவையெல்லாமும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக விலக தானாகவே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கிவிடும். உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் தருவதும் எப்பொழுதுமே உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற சந்தோஷம் உனக்கு எப்பொழுது என்று யோசித்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உன்னை தேடி வருகின்ற மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் அடைந்திட தயாராக இரு. உனக்காக நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடிய வேண்டும். இல்லாது போனால் நடப்பது என்னவென்றும் என் பிள்ளையினால் சரியாக தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும் அல்லவா? எந்த தருணம் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை உணர்ந்தோமானால் சரியான வாழ்க்கையில் சரியான சந்தர்ப்பங்கள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்திவிடும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும். நல்லது எது கெட்டது எது என்று என் பிள்ளைக்கு தெளியப்படுத்த வேண்டிய நேரம் இது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேர் மகிழ்ச்சியை தரக்கூடிய நேரம் இது. எல்லாவற்றையும் தாண்டி நீ பெருமகிழ்ச்சியோடு நிச்சயமாக வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே உனக்கு சரியானதொரு நேரத்தை தர வேண்டும் என்று நீ விரும்புகிறாயானால் எந்த நிலையிலும் நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது எல்லோருக்கும் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியது. இது போன்ற தீய மனிதர்களினுடைய எண்ணங்களாலும் தீய மனிதர்களினுடைய சிந்தனைகளினாலும் அடுத்தவர்களை அழிக்க நினைக்கின்ற முயற்சிகளினாலும் இங்கு நிறைய பேரினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்றது. அழிக்க நினைப்பவனின் வாழ்க்கையும் தான் இங்கு கேள்விக்குறியாக நிற்கும் என்பது தெரியாமல் தான் இது போன்ற விஷயங்களை இவர்கள் செய்ய முயற்சி செய்கிறார்கள். தெய்வம் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் இதற்கான நல்ல பதிலை தெய்வம் கண்டுபிடித்துவிடும். ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உனக்கான மாற்றத்தை கொடுத்துவிடும். இதனை நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த நிலை இந்த வாழ்க்கையில் சரியானதாக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிப்பொழுதிலெல்லாம் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் எல்லா நேரத்திலும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
பேரதிசயங்களை எல்லாம் கண் முன்னால் காண வேண்டிய நேரம். மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம். இதையெல்லாம் விட்டு விடாமல் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகு. உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்தை நான் தடுத்து நிறுத்தி உன்னை காப்பாற்றுகிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அம்மா இந்த செய்தியை கூட உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய நிலை வந்துவிட்டது. நீ நம் வாழ்க்கையில் என்ன இருக்கிறதோ ஏது இருக்கிறதோ என்று சொல்லி பயப்படுகிறாயல்லவா? நான் சொல்வதை கேட்ட பிறகாவது எந்த பிரச்சனைகளும் நமக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் உனக்குள் நன்மைகளை கொண்டு வர நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு இருந்து நான் தருகின்ற அத்தனை விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் ஒட்டு மொத்தமாக உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தீமை எதுவாக இருந்தாலும் தெய்வத்தால் ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு தடுத்து நிறுத்தப்படும் என்பதனை தெரிந்து கொள். உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்று இனி ஒருபோதும் நீ சொல்ல வேண்டாம். ஒரு கஷ்டம் வந்தால் இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்ப வேண்டாம். எதுவானாலும் தெய்வத்தை மீறி உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அப்படி வருகின்ற பிரச்சனைகளாக இருந்தால் அது சாதாரணமான பிரச்சனைகள் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக என்னவென்று நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எந்த சிந்தனைகளை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. எல்லாவற்றையும் என் பிள்ளை நிச்சயமாக நல்ல நிலையோடு நீ எதிர்கொள்கின்ற தைரியத்தை பெற்றிருக்கிறாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.